ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்ன ஒரு வீடியோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்துச்சு பாருங்கள். இந்த ஹாஸ்பிட்டல் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லி. நம்ம நாட்டில் எப்படி இருக்குமா இந்த மாதிரி க்ளீனாக? விவோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா சுத்தமாக வச்சுக்கலாம் ஹாஸ்பிட்டல் இங்கே நல்லா சுத்தமாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்களுடைய சேர் கிடக்கிற ஹாஸ்பிட்டலில் பார்க்குறதுக்கு வந்து நல்லா க்ளீனாக சுத்தமாக இருக்குங்க. இந்த நாள் நம்ம நாட்டிலலாம் ஹாஸ்பிட்டலில் பாருங்கள் எப்படி வச்சாங்கன்னு சொல்லி, க்ளீன் இல்லாமல். இங்கே நல்லா சுத்தமாக வச்சுக்குவாங்க ஹாஸ்பிட்டல். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.